ஹாய் நண்பா நண்பீஸ், முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து இன்னைக்கு ஒரு திட்டம் தொடங்கி வைக்க போகிறாரு. பேரண்ட்ஸை இழந்த குழந்தைகளை வந்து அரவணைத்து தொடர்ந்து பாதுகாத்திட அந்த குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா 18 வயசு வரையிலான பள்ளி படிப்பு முடிகிற வரைக்கும் இடைநிற்றல் இன்றி கல்வி தொடர மாதம் மாதம் 2000 உதவித்தொகை வழங்கப்படும் சொல்கிறாரு. அந்த திட்டத்துக்கு பெயர் பார்த்தீங்கன்னா அன்புக்கரங்கள். இது விஷயமா தமிழ்நாடு அரசு தரப்பில் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. தமிழ்நாட்டை உருவாக்கிற குழந்தைகளுடைய கல்வி மற்றும் அவங்களுடைய சீரான வளர்ச்சிக்கு தமிழக அரசு பார்த்திங்கன்னா பல்வேறு திட்டங்கள் சிறப்பாக செயல்படுத்தி வராங்க. மிகவும் வறுமையில் வாழக்கூடிய குடும்பங்களை வந்து அடையாளம் கண்டு அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை வந்து மேம்படுத்திட நிறைய திட்டங்களை அறிமுகப்படுத்துகிறாங்க. ஏற்கனவே தமிழ்நாடு அரசின் தாயுமானவர் திட்டம் ஒன்று இருக்குது. அந்த திட்டத்தின் பகுதியாக பார்த்தீங்கன்னா இன்னொரு திட்டம் வந்து இப்போ கொண்டு வந்திருக்காங்க. பேரண்ட்ஸ் இருவரையும் இழந்த, இல்லைன்னா பேரண்ட்ஸில் ஒருத்தர் இழந்து மற்றொரு பேரண்ட்ஸால் பராமரிக்க இயலாத குழந்தைகளையை வந்து அரவணைத்து தொடர்ந்து பாதுகாத்திட அன்புக்கரங்கள் திட்டம் தமிழ்நாடு அரசால் கொண்டு வந்திருக்காங்க. அந்த குழந்தைகளுடைய 18 வயசு வரையிலான பள்ளி படிப்பை முடிகிற வரைக்கும் இடைநிற்றல் இன்றி கல்வி தொடர மாதம் மாதம் 2000 ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும் சொல்கிறாங்க. பள்ளி படிப்பு முடித்த அப்புறமா கல்லூரி கல்வி மற்றும் உரிய திறன் மேம்பாட்டு பயிற்சிகளுக்கும் அவர்களுக்கு வழிவகை செய்யப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவனுக்கு தொடங்கி வைக்க போகிறார். சென்னையில் சென்னை கலைவாணர் அரங்கத்தில் தொடங்கி வைத்து குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா உதவித்தொகையை வந்து வழங்க போகிறாரு. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து லேப்டாப் கொடுக்க போகிறாங்க. அதாவது பேரண்ட்ஸ் இருவரையும் இழந்து 12th முடிச்சுட்டு பல்வேறு உயர்கல்வி நிறுவனங்களில் தமிழக அரசின் முயற்சியால் சேர்க்கப்பட்டிருக்க மாணவ மாணவிகளுக்கு மடிக்கணினிகளும் இன்னைக்கு வழங்க போகிறாரு. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.